ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் பிசாசு ஓடிப்போகும், பயப்படாதே. மாற்கு 9:29. அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். இந்த உலகத்தில் எந்த மனிதனும் பிசாசின் கிரியைக்கு தப்பித்து கொள்ளவே முடியாது. அந்த அளவிற்கு எங்கு பார்த்தாலும் பிசாசின் கிரியைகள் பெருகியிருக்கின்றன. அதனால்தான் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் என்று கர்த்தர் காயினிடம் சொன்னதை பார்க்கிறோம். மனிதர்கள் அதிகமில்லாத அந்த காலத்திலேயே பாவம் நுழைந்து அந்த அளவிற்கு பரவியிருந்தால் இந்த காலத்தில் எந்த அளவிற்கு பெருகியிருக்கும் என்று பாருங்கள். எங்கு பார்த்தாலும் வஞ்சனையுள்ள முரட்டாட்டமான மனிதர்களை பார்க்கிறோம். விபச்சாரமும் களவும் கொள்ளையும் தேசத்தில் பெருகியிருப்பதை பார்க்கிறோம். ஏழைகளை சுரண்டி சாப்பிடும் பண முதலைகளை பார்க்கிறோம். இப்படி பாவத்திற்கு பஞ்சமே இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த உலகத்தின் அதிபதி பிசாசு என்று இயேசு சொன்னார். இந்த உலகத்தின் அதிபதி பிசாசு என்றால் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் அதிபதியாக இருக்கிறார். பிசாசை விரட்ட அவரே நமக்கு ஒரு ஐடியா கொடுக்கிறார். ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் பிசாசை விரட்டலாம் என்கிறார். பிசாசின் கிரியை நிறைந்த இந்த உலகத்தில் ஜெப வேளையிலும் உபவாச வேளையிலும் நாம் உலகத்தை மறந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கிறோம். தேவ சமூகத்தில் இருக்கும்போது பிசாசின் கிரியை செயலற்று போகிறது. பிசாசு முற்றிலும் செத்தவனாக வெட்கப்பட்டு போகிறான். அவனை கம்பெடுத்து விரட்ட வேண்டியதில்லை. யாரிடமும் காசு பணம் கொடுத்து விரட்டச் சொல்ல வேண்டியதில்லை. செலவே இல்லாமல் அவனை இலகுவாக விரட்டிவிடலாம். அதற்குத்தான் நாம் ஜெபத்திலும் உபவாசத்திலும் தரித்திருக்க வேண்டும். அதனால்தான் தேவ மனிதர்களிடம் கேட்கும்போது அவர்கள் எப்போதும் ஜெபித்து கொண்டிருப்பதாகவும் உபவாசித்து கொண்டிருப்பதாகவும் சொல்வார்கள். அவர்களுடைய இருதயம் இந்த உலகத்தின் மாயையிலிருந்து விலகி பரலோக சிந்தனையோடு இணைந்து விடுகிறது. அதனால் பிசாசை எளிதாக மேற்கொண்டு விடுகிறார்கள். நம்மையும் பரலோக வாழ்வை நோக்கி அழைத்துச் செல்கிறார்கள். உங்கள் வாழ்வில் பிசாசின் கிரியைகள் ஏராளமாக காணப்படுகிறதா? பயப்படாதிருங்கள். இயேசு சொன்ன இந்த எளிமையான வழிமுறையை பின்பற்றுங்கள். உங்கள் இருதயத்தை ஜெபத்திற்கு ஒப்புக் கொடுங்கள். இருதயம் தேவ சமூகத்தால் நிறைந்திருக்கட்டும். பிசாசு உங்கள் பக்கமே வரமாட்டான். பயப்படாதிருங்கள். ஆமென்.